ஊருக்கு போய் மறுநாள் எடுத்த வீடியோங்க. தட்டு வரிசையோடு எங்கே கிளம்பிட்டேன்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, தம்பிக்கு வந்துட்டு முடி எடுத்துகிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்துடலான்னு எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். நான் எங்களுடைய குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா பாண்டியில் தாங்க இருக்குது. பாண்டிச்சேரி உள்ளார என்ட்ரி ஆகி ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துகிட்டு கோயிலுக்குள்ளேயும் போயாச்சு. தம்பிக்கு அப்படியே முடியும் இறக்கியாச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொங்கலும் ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி நல்லபடியாக போய் தரிசனமும் நல்லபடியாக பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சுங்க. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி உள்ளார வீராம்பட்டினம் என்ற ஒரு ஊரில் தாங்க இருக்குது. செங்கழி நீர் அம்மன் சொல்லுவாங்க. இவங்க கடலை பார்த்த மாதிரி அமைஞ்சிருப்பாங்க. அதோட நம்ம வெளியிலவே மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போன லெமன் சாதத்தும் அதோட பொங்கலையும் வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கு ஆப்போசிட்லவே பார்த்தீங்கன்னா கடல் இருக்குது. அங்கே தான் போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ப்ரைஸே நம்மளுக்கு காத்துட்ருக்கு. எங்களுடைய சித்தியோடைய ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷம். அவங்களுடைய குலதெய்வமும் இதுதாங்க. இங்கே பாருங்கள், மீனவர்களுக்காகனு ஒரு நினைவு சின்னம் கட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ராட்டினம், சர்க்கஸ் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. கோவிலேருந்து பண்ருட்டிக்கு வந்துட்டு பண்ருட்டிலேருந்து நம்ம அரியலூருக்கும் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சுங்க நைட்டு.